வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.
சாமிக்கு போடும்போது நம்ம நெருக்கமாக கட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஃபோட்டோவில் மாட்டணும் அப்படின்னா அது நிற்காது நெருக்கமாக கட்டணும்னா. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் விட்டு கட்டினீங்க அப்படின்னா ஃபோட்டோஸில் வந்து ஆணி இருந்துச்சுன்னா அதை நம்ம மாட்டி வச்சுக்கலாம். அப்போ நமக்கு பூ கீழே விழாது. அதனால் நீங்கள் வந்து சாமிக்கு போடும்போது கொஞ்சம் அந்த மாதிரி கேப் விட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு சாமிக்கு போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுவே தலைக்கு வச்சு நம்ம கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா நெருக்கமாக கட்டணும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம உருட்டி இப்படி தள்ளி விடணும்னு அவசியம் கிடையாது. இப்படி அங்கங்கே அப்படியே முடிச்சு போட்டுட்டு போயிட்டோம்னா இந்த மாதிரி வரும். உங்களுக்கு இந்த மாதிரி பூ கிடைக்கும். இது நார்மலாக விலைக்கு விற்கிறவங்க இந்த மாதிரி கட்டுவாங்க. இப்போ எண்ணிக்கையில் கொடுப்பாங்க, 100 200 அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கட்டுறவங்க நெருக்கமாக கட்டி கொடுப்பாங்க. அது வந்து தலைக்கு வைக்கிற பூக்கு கட்டுவாங்க. உங்களுக்கு தலையில் கல்யாண பொண்ணுக்கு வைக்கிற அந்த செண்டு இதெல்லாம் பண்ணும்போது அது ஒரு மாதிரி கட்டுவாங்க. அப்படின்னு நிறைய விதமாக கட்டுவாங்க. நம்ம வந்து ஈஸியாக நார்மலாக எல்லோரும் கட்டணும் அப்படின்னா எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பூ இந்த மாதிரி வச்சுக்கோங்க, நூலை எப்படி பிடிச்சிக்கோங்க, ஒரு பூ இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இன்னொரு பூ இப்படி வச்சுக்கோங்க. ஒரு சுற்று கீழே விட்டு மேலே எடுக்கணும். எடுத்துட்டு இந்த நூலை இப்படி ட்விஸ்ட் பண்ணி, அதாவது இந்த நூல் இப்படி இருக்குன்னா இதை இப்படி விரலை வச்சு இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இப்படி ஒரு சர்க்கிள் ஒன்று வரும். இப்படி இந்த மாதிரி இப்படி கிராஸில் வச்சுட்டு இப்படி ஒரு சர்க்கிள் வரும். இந்த சர்க்கிளை எடுத்து நீங்கள் இது உள்ளே விட்டுட்டு கரெக்டாக இப்படி பிடிச்சிக்கணும். நகத்து விரலில் இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா இந்த முடிச்சு அப்படி விழுந்துடும். பூ வந்து நீங்கள் எப்படி இழுத்தாலும் அது வந்துடாது, அந்த மாதிரி வரும். இப்போ இன்னொன்னையும் காட்டுற இந்த மாதிரி. இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நெருக்கமாக கட்டி பழகாதீங்க. ஃபஸ்ட்டு தூர தூரமாகவே கட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். நீங்கள் வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம், அப்புறம் வரல அப்படின்னா விட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு கையில் இப்படி பிடிச்சிக்கோங்க, இன்னொரு கையில் இந்த பூவை பிடிச்சிக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து இப்படி வச்சுட்டு இப்படி இப்போ வந்து நூல் வந்து சுற்றி அரெஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த நூலை ஒரு ட்விஸ்ட்டு இப்போ விரலில் விட்டு இந்த மாதிரி, அதாவது உங்களுக்கு வரலைன்னா ஒன்றும் இல்லை, இப்படி வச்சு இப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுட்டு இதை இப்படி எடுத்து இங்கே உள்ளே விட்டு இப்படி இழுத்துட்டிங்கன்னா அந்த முடிச்சு விழுந்துடும். இப்போ பூ வந்து உங்களுக்கு விழாது. இது வந்து நம்ம சாமிக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி கட்டிக்கலாம். ஓகேங்களா?
இப்போ என்ன பண்ணணும்னா, இன்னொரு வாட்டி நான் காட்டுறேன். நூலை ஃபஸ்ட்டு விரல்ல இப்படி பிடிச்சிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது கட்டி பழகிறது வரைக்கும், அதுக்கப்புறம் ஈஸியாக வந்துடும். அந்த கட்டி பழகிறது வரைக்கும் நூலை இப்படி பிடிச்சிக்கோங்க. ஒரு பூவை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு பூ ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த நூல் வந்து பூக்கு கீழே இருக்கணும். இந்த இப்படி வந்திருக்கணும். இப்படி இப்படி எடுத்துட்டு இப்படி ஒரு சுற்றி சுற்றி இப்படி வெளியில் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இப்படி இந்த நூலை வந்து ஒரு ட்விஸ்ட்டு இப்படி, அதாவது ஒரு ரவுண்டு, இந்த விரலில் இதை பிடிச்சிக்கோங்க. இந்த ரெண்டு விரலில் இந்த நூலை ட்விஸ்ட் பண்ணி இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை வந்து இந்த பூக்கு கீழே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு சென்டரில் கொண்டு வந்துட்டு இப்படி இழுத்தோன்னா அது நாட்டு விழுந்துடும். இதுதான் ரொம்ப ஈஸி பூ கட்டுறது. ஆனால் நிறைய பேர் கஷ்டம்னு நினைப்பாங்க. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு இது தெரியல, நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு பாரம்பரிய தொழில் தான். இப்போவும் நிறைய பேர் பூ கட்டி தன்னோட பொழப்பு நடத்துகிறவங்க இருக்காங்க. அதாவது தன்னோட வாழ்க்கையே பூ கட்டி அதை வியாபாரம் பண்ணி ஓட்டுறவங்களும் இருக்காங்க. அவங்க கட்டும்போது ஏன் நமக்கு வராது அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தாலே போதும். இந்த மாதிரி இப்போ நம்ம வீட்டிலலாம் பூச்செடி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுவாங்க, கட்ட தெரியாதுன்னு. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இதை பார்த்து கட்டிக்கிட்டாலே போதும், ரொம்ப ஈஸியாக வரும். இது நான் சாமிக்கு வைக்கிறதுக்காக கட்டுறேன். அதனால் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு கட்டியிருக்கேன். இது வந்து கற்றுக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்டும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவங்க ஈஸியாக கற்றுக்குவாங்க. இப்போ ரெகுலராக கட்ட தெரியும். இப்போ உங்களுக்கு நெருக்கமாக வேணும்னா இந்த மாதிரி பூவை வச்சு ஃபஸ்ட்டு கட்டிக்கோங்க. கட்டிட்டு இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது உள்ளது, ஓகேங்களா? நீங்கள் பின்னாடி உள்ளதை மறந்துடுங்க. இது ஸ்டார்ட் பண்ணும்போது உள்ளது. அடுத்தால இப்படி எடுத்துக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. இந்த பூவை என்ன பண்ணணும், இப்படியே கொண்டு வந்து இப்படி சுருட்டி இங்கே கொண்டு வரணும். சுற்றி இங்கே கொண்டு வந்து டைட்டாக இன்னொரு பூக்கு கிட்ட கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்துட்டு இப்படி முடிச்சு போட்டுருங்க, அவ்வளோதான். ஒரு பூ அப்படி எடுங்க, ஆப்போசிட்டில் இந்த சைடு இன்னொன்று எடுங்க. இந்த பூவை அப்படி இப்படி சுற்றுங்க. அதாவது இப்படி நம்ம கையை நான் நூலை இழுக்காமல் கையை வச்சு இப்படி சுற்றினாலே இது பக்கத்தில் வந்துடும். அந்த பூ பக்கத்தில் வந்த உடனே இந்த இதை இப்படி முடிச்சு போட்டு இழுத்துருங்க. இழுத்தீங்கன்னா உங்களுக்கு பூ வந்து இந்த மாதிரி நெருக்கமாக கிடைக்கும். இப்போ என்ன ஆகும்னா நம்ம வைக்க வைக்க அதை ஆப்போசிட் சைடில் நம்ம சுற்றுவோம். அப்போது அடுத்தடுத்து இப்போ பாருங்க, இப்போ இந்த பூவை நான் இப்போ கொண்டு வந்துட்டேன். அப்போ உங்களுக்கு ஒரு சர்க்கிளே கிடைக்கும், ஒரு ரவுண்டாக வரும். இந்த இப்போ பார்த்தீங்களா, இப்படி ரவுண்டாக வர ஆரம்பிக்கும் பூ. பூவை ரொம்ப அமுக்கக்கூடாது, ரொம்ப அழுத்தினீங்கன்னா அது பிஞ்சுக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து பூவை அழுத்தாமல் மெதுவாக, அதாவது பூ போல் பார்த்துக்கோங்கம்பாங்கல்ல, அது இந்த இதெல்லாம் தான். ஏன்னா பூவை பூ மாதிரி பார்த்தா தான் பிஞ்சிக்காமல் இருக்கும், இல்லைன்னா பூ பிஞ்சிக்கும். இப்போ பார்த்தீங்களா, ஈஸியாக இருக்கும் இது கட்டுறதுக்கு. இது வந்து நீங்கள் பழகுனதுக்கு அப்புறம் நல்லா பழகிட்டீங்க, எனக்கு பூ வந்து பிச்சிக்காமல் கட்ட தெரியும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு அப்படி தனித்தனியாகவே கட்டி பழகுங்க. அப்படி பழகுங்கன்னா பூவும் வேஸ்ட் ஆகாது, நீங்களும் ஈஸியாக கற்றுக்குவீங்க. நல்லா பழகுனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கை அப்படி உருட்டி கட்டுறதுக்கு வரும்.
இது பூ வந்து கஷ்டப்பட்டவங்க தான் கட்டணும், நல்ல வசதியாக இருக்கவங்களாம் கட்டக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எல்லாருமே கட்டலாம். இப்போ எல்லா வீட்லேயும் பூச்செடி நம்ம வீட்டிலே வச்சுருக்கோம். அதனால் எல்லோரும் கற்றுக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம பசங்களுக்கு இது ஒரு கலை தான் இந்த பூ கட்டுறது. இதில் எவ்வளவோ மெத்தட் இருக்குது. மாலை கட்டிக்கு விற்கிறவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட்டுவாங்க. அது யாராவது செலிப்ரிட்டி யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த மாலையோட பேரை சொல்கிறோம். அது வந்து இப்போ தான். ஆனால் இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தோவாளுங்கிற ஊர் தான் பூ மார்க்கெட்டுக்கு ஃபேமஸ்ஸு. அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே இருக்கிறவங்க மாலை கட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. சூப்பர் சூப்பராக பூ கட்டுவாங்க. கல்யாண வீட்டிலேருந்து கோயில் ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாத்துக்கும் கட்டி கொடுப்பாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே பண்ணுவாங்க. அங்கே உள்ள ஒருத்தர் நேஷ்னல் அவார்டு கூட வாங்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது நான் எவ்வளோ நெருக்கமாக கட்டியிருக்கேன், இது எவ்வளோ தள்ளி தள்ளி கட்டியிருக்கேன். இது வந்து சாமிக்காக கட்டினது. இது தலைக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டணும். இப்படி நீங்களும் கட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். எல்லோரும் பூ கட்ட கற்றுக்கலாம். இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதே நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன்.
நீங்கள் பார்த்த பூ எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. இது வந்து நான் எல்லா பூவுமே சாமிக்காக தான் கட்டியிருக்கேன். ஏன்னா சாமிக்கு வைக்கிறதுக்கு தான் நான் வாங்கினேன். அதனால சாமிக்கு வைக்கிறது கட்டியிருக்கேன். இன்னொரு வீடியோ வந்து நான் தலைக்கு வைக்கிறத கட்டி போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.